ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இதான வர வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். உயிரோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும்.
இனியோடு
எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே. நான் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு.
உயிரோடு இமை போலே விலகாத நிலை.
அன்னைக்கு வேகமாக நெட்டு ஆஃப் பண்ணிட்டேன், அதான் அப்புறம் இப்போ தான் வரேன். Okay okay, thank you so மச்மா, thank you so much. பாரதிமா, you are another app, I mean Facebook, Instagram. பாரதிமா, நீங்கள் எந்த ஊர்? நான் மறந்தே போயிட்டேன், ஊர் கேட்க மறந்துட்டேன். அன்னைக்கு சொன்னீங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயிரில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. Apps, I mean Facebook, இன்ஸ்டாகிராம்மா. You are from Madurai. Okay okay, thank you so மச்மா, thank you so much. I like that. Madurai, Madurai Meenakshi Amman. Abirami Sivakami Karumari Magamayi திருக்கோவில் தெய்வங்கள் நீதானம்மா.
அன்னைக்கு அன்றாடம் அபிஷேக அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே. அதை நீ தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome. வாங்க சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாட் பண்ணுங்க. பகசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்க மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்.